எல்லா தலைவர்களுமே கொஞ்சம் வயசானவங்களா இருக்கிறாங்க. அவங்கள போட்டு கஷ்டப்படுத்துறது மட்டும் இல்லை, ஆனால் அவங்கள வந்து ஒரு காமெடி பீஸா, ஒரு ட்ரோல் மெட்டீரியலா. தேர்தல் வர்றதுக்கு இன்னும் 7-8 மாதம் இருக்கு. ஆனால் இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ஸ், அவங்க படுற பாடு படு திண்டாட்டமாக இருக்கு. என்ன மாதிரியான சஜஷனை யார்கிட்ட எப்போ சொல்றது, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண வைக்கிறது, என்ன டெக்ஸ்ட் எழுதி கொடுக்குறது, ஸ்பீச் எழுதி கொடுக்குறது அப்படின்றது எல்லாத்துலேயுமே பயங்கர தடுமாற்றங்கள். எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்டுமே இப்படி போட்டு உழப்பிக்கிட்டு கிடக்குறாங்க. இப்போ சமீபத்தில் எடப்பாடி தீப்பெட்டி தொழில் நலிவடைஞ்சிருச்சு அப்படின்றதுக்கு ஒரு ரெஸ்பாண்ட் பண்றாரு. அதுக்காக லைட்டரை பேன் பண்ணவா முடியும்? ஆனால் பேன் பண்ணுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பேன் பண்ணுவோன்றாரு. ஆனால் உண்மையில என்ன பண்ணியிருந்திருக்கணும் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கறது அப்படின்னா, நலிவடைந்தவர்களுக்கு மாற்று தொழில் அதுக்கு ஏற்பாடு செய்வோம், அதுக்கு நாங்கள் வந்து நிதி உதவி செய்வோம், அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா அது அறிவுக்கு உகந்ததாக இருந்திருக்கும், பொருத்தமாகவும் இருந்திருக்கும். திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டாலின் பொறுத்த மட்டும் பாருங்க, அவர் ஹேர் ஸ்டைல எப்படி வைக்கணும் அப்படின்றது அதை டிசைன் பண்றதுல தான் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டினுடைய இதுவே இருக்கு. அவர் முடி ஸ்டைல் எப்படி இருக்கணுன்ற அது அந்த 2021 தேர்தலில் நம்ம பார்க்குறோம். அதில் உருப்படியாக செஞ்சது, அதாவது விசிபிளாக கான்கிரீட்டாக நம்ம பார்க்குறது மாதிரி நடந்த ஒரு செயல் என்ன, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணது என்ன அப்படின்னா, இந்த ஸ்டாலினுக்கு அவருக்கு அந்த முடியில சிகை அலங்காரம் பண்ணி விட்டது தான் இது. அப்படின்னா விஜய்க்கு நம்ம ஏற்கனவே இவர் ரெட் பிக்ஸில் ஒரு இன்டர்வியூவில் இவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கூட அது டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கிறோம், என்னென்ன மாதிரியான சொதப்பல்கள்லாம் அங்கே இருக்கு அப்படின்றது. ஆக இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் they have resources for big data analytics, அதை அவங்களால செய்ய முடியுது, அதற்கான ஸ்டாட்டிஸ்டிக்கல் அந்த காம்பிட்டன்ஸ் இருக்கு. என்ன லேக்கா இருக்குது, அதில் என்ன குறைவா இருக்குது அப்படின்னா, அவங்க பண்பாட்டு ரீதியாக கல்ச்சுரல், ஆந்த்ரோபாலஜிக்கல், சோசியலாஜிக்கல், எத்னோகிராஃபிக்கல் இந்த மாதிரியான துறைகளில் இருந்து பெறக்கூடிய இன்சைட்ஸை எப்படி இந்த இமேஜ் டிசைன், தலைவர்களுடைய இமேஜை வடிவமைப்பது, இந்த பிராண்டிங் அப்படின்றாங்க இல்லையா, பிராண்டிங்கை விட இன்னும் டீப்பரான ஒரு விஷயம் இமேஜ் டிசைனிங்கிறது. இதை செய்யறதுக்கு எப்படி இந்த இன்சைட்ஸ் எல்லாம் பயன்படுத்துறது அப்படின்றதுல ஒரு பெரிய கேப் இருக்கு. அதை அவங்க சரி பண்ணலை அப்படின்னா இவங்க பண்ணக்கூடிய இந்த உத்திகள் எல்லாமே இந்த தலைவர்களை படாத பாடுபடுத்துறது மட்டும் இல்லை, வயசான காலத்துல எல்லா தலைவர்களுமே கொஞ்சம் வயசானவங்களா இருக்கிறாங்க, அவங்கள போட்டு கஷ்டப்படுத்துறது மட்டும் இல்லை, ஆனால் அவங்கள வந்து ஒரு காமெடி பீஸா, ஒரு ட்ரோல் மெட்டீரியலா ஆக்கிவிடக்கூடிய அபாயம் இருக்கு.